السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழ் அனைத்தும் ஏகொருவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சோட்டை நழுவாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பரக்கத்துக்குரிய இந்த நாளுடைய மகிமையினால் அல்லாஹு தாலா நம்முடைய அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. நம்முடைய அதிகமான ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவானாக. அதே போன்று நம்முடைய ஆயுள்களை அல்லாஹ் பரக்கச் செய்து ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துடுவானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உம்மை உலகத்தார்களுக்கு நாம் ஒரு ரஹ்மத்தாகவே அனுப்பி அனுப்பியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவார். கண்ணியமிக்கவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வகையில் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த உலகத்தில் வரவில்லை என்று சொன்னால் நாமெல்லாம் மக்களாக ஆகியிருந்திருப்போம். எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களோ அதற்கு அப்பால் தான் நாம் எல்லாம் ஒரு நேர்வழி பெற்று இன்று முஸ்லிம்களாக அல்லாஹ்வுடைய அடியார்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம் அல்லவா? இதுதான் நமக்கு செய்த பெரிய ரஹ்மத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரஹ்மத்தாக வந்ததுடைய நோக்கம் எதென்று சொன்னால் நம்ம இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததின் காரணமாகத்தான் இன்று நாம் எல்லாம் ஒரு இஸ்லாமிய சமுதாயமாக நாம் இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாம் அப்படி ஆயிருக்க முடியாது. ஆகையினாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய ரஹமத்தாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும்? ஏனென்று சொன்னால் அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் நாம் நம்முடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? இன்று நாம் முஸ்லீமாக இருக்கிறோமே, இதற்கு காரணம் என்ன? இருளிலிருந்து நாம் வெளிச்சத்தில் வந்திருக்கிறோம். இதில் வருவதற்கு காரணமாக இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவருடைய குழந்தை பருவம் எப்படி இருந்தது, அவருடைய வாலிபம் எப்படி இருந்தது, அவருடைய வயோதிகம் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் நாம் ஆராய்ந்து அந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அதற்கு தான் இது அர்த்தமாக அமையும். அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கையை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ் தஆலா உயர்ந்த தரஜாவான சொர்க்கத்தை தருவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறார். கண்ணியமிக்கவர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரஹ்மத்தாக இருக்கிறார்களே, அவருடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டும். அதில் ஒன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அளவு கடந்த பிரியம் வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன். நீங்கள் யாருமே பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பெற்றோர்கள், இந்த உலகத்தை விட நீங்கள் என்னை நேசிக்காதவரை நீங்கள் பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த பிரியம் வைத்தால்தான் நாம் முஃமினாக முஸ்லிமாக ஆக முடியும். பரிபூர்ணமான ஈமான் நம்மிடத்தில் எப்போது இருக்குன்னு சொன்னால் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பிரியம் கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும். ஏதோ நாவளவிலே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை உச்சரித்து விட்டு நம்முடைய செயல்பாடுகளை மாற்றம் கொண்டோம் என்று சொன்னால் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் போய்விடும். ஆகையின் காரணமாக நாவால் மட்டுமல்லாமல் நாம் கீழ்படிந்து நடப்பதில்தான் உண்மையான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பிரியம் வைத்ததாக ஆகும்.
அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுவான், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வால் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகின தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், நீங்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய தாய் தகப்பனை நீங்கள் பிரியப்படுவீர்களோ, அதே போன்று உங்களுடைய சகோதரர்களை நீங்கள் எப்படி பிரியப்படுவீர்களோ, அதே போன்று உங்களுடைய மனைவி மக்களை நீங்கள் எப்படி பிரியப்படுவீர்களோ, அதே போன்று உங்களுடைய பொருட்செல்வங்களை நீங்கள் எப்படி பிரியப்படுவீர்களோ, அதே போன்று உங்களுடைய வீடு மாளிகைகளை கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த தங்கக்கூடிய வீடுகள் மீது நீங்கள் எப்படி பிரியம் கொள்வீர்களோ, இதை விட அல்லாஹின் மீதும் அல்லாஹ்வுடைய ரசூல் மீதும் நீங்கள் பிரியம் வைக்கவில்லை என்று சொன்னால் ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வுடைய வேதனை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறையில குறிப்பிட்டு காட்டுவார். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றக்கூடிய நேரத்திலே அவர் மீது பிரியம் வைக்க வேண்டும். நாம் பிரியம் வைக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாதிப்பு என்று பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், யார் அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் பிரியம் கொள்ளவில்லையோ, அன்பு வைக்கவில்லையோ, அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நீங்கள் இதை விட நீங்கள் உலகத்தை பிரியம் கொண்டால், உங்களுடைய குடும்பங்களை பிரியம் கொண்டால் நீங்கள் வேதனை எதிர்பாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்படின்னு சொன்னால் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்வு, நம்முடைய வாழ்க்கை ஒளிமிக்கதாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி கொண்டு வர வேண்டும். அதிலே ஒன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு, நம்முடைய பிரியத்தை வெளிப்படுத்துவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அளவு கடந்த நம் அன்பு செலுத்துவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்கும் நபியின் மீது ஸலவாத் சொல்லுகிறார்கள். ஆகவே விசுவாசிகளே, நீங்கள் அவர் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையும் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுவாங்க. கண்ணியமிக்கவர்களே, வாழ்க்கையில் நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வது எப்படி கட்டாயமோ, ஒரு மனிதன் இஸ்லாத்திற்கு வருவதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது கலிமா சொல்லி எப்படி உள்ளே வருகிறானோ, அதே போன்று ஒரு மனிதன் ஒரு தடவையாவது வாழ்க்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வது ஃபர்லாக இருக்கிறது.
எப்படி நாம் கலிமா சொல்லி உள்ளே வருவது ஃபர்தாக இருக்கிறதோ அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் சொல்வது ஃபர்தாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு ஆயத் இறக்கினான் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியம் வைத்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச வேண்டும், அவர்களோடு நேரத்தை கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் எல்லாம் பிரியப்படுவார்கள். அப்படி பிரியப்படுவது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு அதிகமாக சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து அதிகமாக கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கு கூட நேரம் கிடைக்காது. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே பிரிவு கொண்டவர்களாக சுத்தி சுத்தி வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில நேரங்களிலே சங்கடங்களும் ஏற்படுத்தியது. என்று சொன்னால் அவருடைய சுய தேவைகளை கூட நிறைவேற்றுவதற்கு நேரம் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கினான், ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொந்தரவு செய்யாதீர்கள், அதிகமாக கேள்விகளை வீண் பேச்சில் ஈடுபட்டு பேச கேள்விகள் கேட்டுக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய வேலை முடிந்தது என்று சொன்னால் நீங்க சீக்கிரமாக அந்த இடத்தை நீங்க காலி செய்து உங்களுடைய வீட்டுக்கு சென்று விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உங்களிடத்தில் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதை நீங்கள் செய்யுங்கள், எல்லா நேரத்திலும் அவர்களை நீங்கள் தொந்தரவு செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கினார். சஹாபாக்களுக்கு ஒரு கவலையாகத்தான் இருந்தது. என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ரொம்ப நேரம் பிரிந்து இருக்க முடியாத ஒரு அன்பு. எந்த அளவுக்கு ஒரு காதலன் காதலியை விட்டு பிரிந்தால் இவ்வளவு சங்கடங்கள் கஷ்டங்கள் இருக்குமோ அதே போன்று சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்படி ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் தான் சஹாபாக்களுக்கு ஒரு ஆறுதலாக, ஒரு மன ஆறுதலுக்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான். இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வும் அவருடைய நபி மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்லுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதுக்கு பின்பதாக சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய திருப்தி ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேராக பார்ப்பதற்கு நாம் முடியவில்லை, அதிகமாக அவர்களை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது என்றாலும் கூட அவரை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த பிரிவு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த பிரிவுக்கு ஒரு ஆறுதலாக அல்லாஹ் தஆலா ஸலவாத்து சொல்ல சொன்னார். நீங்கள் ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருங்கள், நீங்கள் ஸலவாத்து சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உங்களுக்கு ஒரு மானசீகமான ஒரு தொடர்பு ஏற்படும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். எப்பொழுது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்ல ஆரம்பித்தார்களோ அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோடு இருப்பதாக உணர்ந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதிகமாக ஸலவாத்து சொன்னோம் என்று சொன்னால் நாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கிறோம், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்க்கத்தான் முடியவில்லை, ஆனால் அவர்கள் அடக்கஸ்தலத்திலும் நமக்கு ஒரு தொடர்பு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஹதீஸிலே காண முடிகிறது, ஒரு மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொன்னால் அந்த ஸலவாத்தை எடுத்து செல்வதற்கு மலக்குகள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரௌலா ஷரீஃபிலே சொல்லுகிறார்கள், இந்த அடியான் உங்கள் மீது ஸலவாத் சலாம் சொல்லியிருக்கிறார், ஸலவாத் சொல்லியிருக்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு அவர்கள் பதில் சொல்கிறார்கள் என்று ஹதீஸிலே காண முடிகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய நாம் அவர்களோடு ஒரு தொடர்பை நாம் எடுத்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகமாக வாழ்க்கையிலே நாம் ஸலவாத்து சொல்லி பழக வேண்டும். அதிகமாக ஸலவாத் சொன்னோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் ஒரு மானசீகமான ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. மனிதர்கள் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உயிரினங்களும் சலா ஸலவாத் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. கிதாபுகளிலே பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனீயோடு உரையாடுகிறார்கள். தேனீக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், நீங்கள் பல மலர்களிலிருந்து தேனி எடுத்து வருகிறீர்கள். அந்த மலர்களில் இருக்கக்கூடிய தேனி சில நேரங்களிலே உவப்பாக இருக்கலாம், சில நேரங்களில் இனிப்பாக இருக்கலாம், சில நேரங்களில் கசப்பாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் தங்களுடைய கூடுகளுக்கு சென்று அந்த தேனியை நீங்கள் உமிழ்ந்ததுக்கு பின்பதாக அது சுவைமிக்கதாக ஆகிறது எப்படி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தேனீக்கள்கிட்ட கேட்கும் பொழுது தேனீக்கள் சொன்னது, நாங்கள் நீங்கள் சொல்வது உண்மைதான், நாங்கள் எல்லா மலர்களும் நாங்கள் தேர்ந்தெடுத்து தேர்களை எடுத்து வரத்தான் செய்வோம். ஆனால் வரக்கூடிய நேரத்திலே எங்கள் கூடு கூடுகளுக்கு வருவதற்கு கொஞ்சம் வருவதற்கு முன்பதாகவே நாங்கள் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாங்கள் ஸலவாத் சொல்லிக் கொண்டே வருவோம். நாங்கள் ஸலவாத் சொல்லிக் கொண்டே வருவோம். ஸலவாத் சொல்லி பரக்கத்தின் காரணமாக நாங்கள் உமிழக்கூடிய அந்த மரதகம் இருக்கிறதே, தேன் இருக்கிறதே, மிக சுவைமிக்கதாக ஆகிவிடும் என்பதாக அந்த தேனீக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாம். அப்படி என்று சொன்னால் மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லுகிறது என்பது தெரிகிறது. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதா ஸல்லல்லாஹு அலைஹி அஷர். யார் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை ஸலவாத் சொன்னால் அல்லாஹு தஆலா அவர்கள் மீது பத்து முறை ஸலவாத் சொல்லுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் அல்லாஹு தஆலா பத்து முறை அந்த அடியான் மீது ரஹ்மத்தை பொழிகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, நம் வாழ்க்கையிலே நாம் இதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்க்கையில் செய்துவிட்ட அறிந்தோ அறியாமல் செய்துவிட்ட பாவங்களை மன்னிக்கப்பட்ட நிலையிலே மூத்தா கூடிய கடைசி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மூத்தாக வேண்டும், நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வாழ் என்ற அடிப்படை தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கையில் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் ஸலவாத்து சொன்னோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று தெரிகிறது. அல்லாஹ் தஆலா ரஹ்மத்து செய்கிறான் என்பது தெரிகிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது சலாம் சொல்வது எங்களுக்கு தெரியும், ஆனால் ஸலவாத் சொல்வது எப்படி என்பது சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் என்று நீங்கள் என் மீது ஸலவாத் சொல்லுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். நம்முடைய வாழ்க்கையில மிக உயர்ந்த ஸலவாத், எப்பொழுதும் நாம் அத்தஹியாத்தை ஓதிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா, அந்த ஸலவாத்தை எல்லா நேரங்களிலுமே ஓதிக்கொண்டு வர வேண்டும். அதிகமான நேரங்கள் நமக்கு நேரம் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த நேரங்களிலே நாம் ஸலவாத் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். என்று சொன்னால் அல்லாஹ் செய்யக்கூடிய அமல், அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு அமல், மலக்குமார்கள் செய்யக்கூடிய ஒரு அமல் எதுன்னு சொன்னால், அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு அமல் எதுன்னு சொன்னால், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு அமலை தன் மீது கட்டாயமாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வெளிச்சமாக இருந்த ஒரு ஒளியாக இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் எவ்வளவு ஸலவாத் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். ஆகவே நாம் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் ஸலாத் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே சரி, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொன்னால் கேட்கக்கூடியவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். எழுதக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நாம் எழுதக்கூடிய நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முழுமையாக எழுத வேண்டும். நபி சல் அப்படின்னு எழுதக்கூடாது. பேசும் பொழுது கூட, சொல்லும் போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க முழுமையாக அந்த வார்த்தையை சொன்னால் அதற்கு உங்களுக்கு நன்மை கொடுக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று நீங்கள் துஆக்கள் கேட்கும் பொழுது முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்ந்ததுக்கு பின்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். ஸலவாத்து சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். ஒரு சஹாபி ரசூல் நாம் பார்க்க ஹதீஸிலே பார்க்கின்றோம், ஒரு சஹாபி பள்ளிக்குள் வருகிறார், உதவி செய்து விட்டேன், உடனே அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தேவையை கேட்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரிடத்தில் சொன்னால், நீங்கள் அவசரப்பட்டு விட்டீர்கள், முதலாவதாக நீங்கள் அல்லாஹ்வை புகழுங்கள், அடுத்ததாக என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், அப்படி சொன்னால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யாருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லப்படும் வரை எல்லா துஆக்களுக்கும் வானத்திற்கும் இடையில் திரை இருக்கும். ஸலவாத் ஓதப்பட்டால் அந்த திரை கிழிந்துவிடுகிறது, அந்த துஆவிற்கு முழு பலன் கொடுக்கப்படுகிறது என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப நமக்கும் வானத்துக்கும் மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது. நாம் துஆ, அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் ஸலவாத் சொல்லி பழக வேண்டும். அதே போன்று எங்க ஒரு சபை கூடினாலும் சரி, சின்ன சபையாக இருந்தாலும் சரி, பெரிய சபையாக இருந்தாலும் சரி, முதலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொன்னதுக்கு பின்புதான் அதை நாம் ஆரம்பமே செய்ய வேண்டும்.
ஹதீஸிலே காண முடிகிறது, எந்த சபையிலே என்னுடைய பெயர் சொல்லப்படவில்லையோ அது நாளைக்கு மறுமையிலே தண்டனைக்குரிய சபை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமில்ல, வெள்ளிக்கிழமை என்பது நாட்களில் மிக சிறந்த நாளாக இருக்கிறது. ஆகையின் காரணமாக அந்த நாளிலே நீங்கள் அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் இந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை தான் சூர் ஊதப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மிக கண்ணியமான நாளாக இருப்பதன் காரணமாக அதிகமாக என் மீது நீங்கள் வெள்ளிக்கிழமை ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலே நாம் பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தால், நாவில் அல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக பின்பற்றக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அதற்கு பல வழிகள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான வழி ஒன்று என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத்து சொன்னோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கிறது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்னு சொன்னால், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள் என்பதை மனதில் உறுதி கொண்டு நாம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.